17/9/2025 இன்று பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் புதுச்சேரி மாநில தலைவர் வி.பி. ராமலிங்கம் மற்றும் புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமசிவாயம் ஆலோசனைப்படி புதுச்சேரி மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதி நெட்டப்பாக்கம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தூய்மை பணியாளர் அவர்களுக்கு பெண்களுக்கு சேலை வழங்கி, ஆண்களுக்கு சால்வை அணிவித்து மற்றும் பொதுமக்கள் ஸ்வீட் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னாள் பட்டியல் அணி மாநில தலைவர் விஸ்வமோகன், தொகுதி தலைவர் சக்திவேல், பாஜக மூத்த நிர்வாகி வெங்கடேசன், பிஜேபி ராமமூர்த்தி, பிஜேபி மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பாக செய்திருந்தார். அனைத்து ஏற்பாடுகளும் பட்டியல் அணி முன்னாள் மாநில தலைவர் விஸ்வமோகன் செய்திருந்தார்.
கொடுங்க கொடுங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.